இது டோட்டலாவே இது ஒரு இனக்கலவரம், இன வன்முறை. இந்த மாதிரி வன்முறை காஷ்மீருக்கு புதுசல்ல. காஷ்மீர்ல நடந்த ஜினோசைடு என்பது, இந்த இந்துக்களின் மீது கட்டவிழ்க்கப்பட்ட அராஜகம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லயே நடந்தது. ரீசைக்கிள் பண்ணி புதுவிதமா அதை தொடங்கணும்னு சொல்லி அட்டம்ப்ட் தான் இந்த அட்டம்ப்ட். அப்புறம் பார்க்கணும். ஏன்னா காஷ்மீர்ல வந்து இனி பொருளாதார வளர்ச்சி நடந்துட்டு இருக்கு. ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்த பிற்பாடு tourism வளர்ந்துட்டு இருக்கு. tourism அது அந்த பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சா ஆட்டோமேட்டிக்கா அந்த பக்கம் இருக்கிற Pakistan கட்டுப்பாட்டில், இன்னும் அத்துமீறி அவங்க கட்டுப்பாட்டில் உள்ள Pakistan ஆக்குபைடு காஷ்மீர்ல வந்து பெரிய டெவலப்மெண்ட்டே இல்லை. ஒரு பெரிய நகரம் ஒன்று ஒன்று கூட இல்லை. முசாஃபராபாத் அவங்க கேபிட்டலே கூட பெரிய கேபிட்டல் சிட்டி ஒன்றும் இல்லை. நம்மளோட நான்காம் ரகம் நகரமோ இல்லை ஐந்தாம் நகம் ரக நகரங்களோ அது கூட தான் ஒப்பிட முடியும். சின்ன டவுனாக தான் அவங்க வச்சிருக்காங்க. பல்வேறு இடங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கூட போய் ரீச் ஆகல. அவங்கள பொறுத்த வரைக்கும் பொன்முட்டையிடும் வாத்து காஷ்மீர்.